கம்முனு சத்தம் போடாம உட்காரு.
ஏய், மாப்பிள்ளை பார்த்தியா?
ஓரமா அங்க போய் நின்னு பாரு. நீ நேரா பாப்ப.
ஏய், நீ உள்ளேயே இரு கம்முன்னு. வெளியே வந்துடாத. வெளியே வந்துட்டீங்கன்னா மாப்பிள்ளை கண்ணு சரியில்லை, காது சரியில்லை, வயிறு சரியில்லைம்ப. அதனால கம்முன்னு நீ இங்கேயே இரு. ஆனா மாப்பிள்ளையான மாப்பிள்ளை, அருமையான மாப்பிள்ளை. இப்பேற்பட்ட மாப்பிள்ளை நீ இறக்க வைக்கிறதுக்கு நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அதனால நல்ல மாப்பிள்ளை தான். நான் போய் தண்ணி மோந்து கொடுத்துட்டு வரேன். மாப்பிள்ளை, இந்த தண்ணி சாப்பிடு.
நீ சிரிக்கல.
இவ்வளவு ஆர்வமா ஏன் மாப்பிள்ளை இப்படி சிரிக்கிறாரு?
இல்ல, இல்ல, அது ஒண்ணும் இல்லை, அது ஒண்ணும் இல்லை. ஏன் குடு.
இந்தாங்க மாப்பிள்ளை, தண்ணி குடிங்க.
டேய், கம்முனு வாங்கி போடுறேன். வந்து மானத்துக்கு எடுக்காது, வாங்கி குடி. கொண்டா கொண்டாங்க.
இல்லைங்க, பொண்ணு இப்பதான் அலங்காரம் மேக்கப் பண்ணிட்டு இருக்கிறாளுங்க. மேக்கப் இப்பதான் பிளிச்சிங் பவுடர் எடுத்து அடிச்சிட்டு இருக்காங்க. கொஞ்சம் பதக் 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 வந்துருவாங்க.
இந்தாங்க.
ஏன் தண்ணி குடிக்கிறீங்களா?
இதான் குடிச்சுக்கிறேன்.
நாம குடிங்க.
போதும் போதும். டேய், சிரிக்க கொஞ்சம் அழகா சிரி.
ஏன் ஏன்
அதான் ஒண்ணுக்கு போயிட்டு வந்தாங்க.
ஒண்ணு போனாலும் கம்முனு இரு.
முடியல.
முடியலையா? ஏன்னா இத்தனை முடி வச்சிருக்கிற, அந்த முடியில தினமும் 7 முளை பூ வேற பூவு. இது இருக்கிறத நாத்தம் முடிச்ச முடி, அதுல வேற பூ வேற பூ நாத்தம் முடிச்சு போகுது. போ கம்முனு இல்ல. ஏடா? அட மாப்பிள்ளைக்கு போய் ஏதாவது காப்பி தண்ணி ஓடுற, டீ தண்ணி ஓடுற. அட இப்ப இருக்கிற மாப்பிள்ளைங்க காப்பி டீ குடிக்க மாட்டாங்க. ஏதாவது போனு முட்டா கீழே முட்டா குடிக்கிறாங்க. என்னமோ கேட்டு வா போயிட்டு. ஐயோ அம்மா அம்மா அந்த மாப்பிள்ளை காது இருக்குது எனக்கு வேண்டாம். ஐயோ அந்த மாப்பிள்ளை கையில 5 விரல் இருக்குது எனக்கு வேண்டாம் அப்படிம்ப. கம்முனு இரு. ஒண்ணுக்கு வந்தாலும் சரி, ரெண்டுக்கு வந்தாலும் சரி, கம்முனு இரு. நான் போய் மாப்பிள்ளை என்ன குடிக்கிறாங்கன்னு கேட்டு வாரேன். எனக்கு சம்மந்தி, மாப்பிள்ளைக்கு எது பிரியப்பட்டு குடிப்பாருங்க?
ஆ, என்ன குடிப்ப? ஹார்லிக்ஸ், ஹார்லிக்ஸ் போட்டு.
என்னங்க?
ஹார்லிக்ஸ், அட ஹார்லிக்ஸ் வேணுமா? சரி, ஹார்லிக்ஸ் வேணுங்களாமா?
ஐயோ எங்க வீட்டுல ஹார்லிக்ஸ் இல்லை.
இல்லை இல்லை, பரவாயில்ல, இப்போ நீங்கள் இருக்கிறத எடுத்துட்டு வாங்களா?
அப்படிங்களா?
வந்தது.
அந்த மாட்டுக்கு போட வச்சிருந்த புண்ணாக்கு இருந்தது, அதை போட்டு சூடு பண்ணி ஆத்தி கொடுத்துட்டு வந்துருவீங்க.
என்னது என்னது?
இல்லைங்க, எங்க வீட்டு மாட்டுக்கெல்லாம் ஹார்லிக்ஸ் போட்டு வளர்த்துவோங்க.
ஆ,
அது கொஞ்சம் மிச்சம் வந்ததுங்க.
மாட்டுக்கு போடுறதுங்களா?
ஆமாங்க.
சரி, எல்லாம் ஒன்று தாங்க, போயிட்டு வாங்க.
எங்க?
இல்லை சாமி, ஒன்றும் இல்லை. சரி, நீ போயிட்டு வா.
சரி, நான் கொண்டு வரேங்க.
மாவு.
என்ன? நான் ரெண்டு போயிட்டு வந்தாங்க. ஏய், நீ சும்மா டேய். ஒண்ணுக்கு வருது, ரெண்டுக்கு வருது, கம்பெனி போல நின்று போல. ஒண்ணுக்கு வந்துடுறது, ரெண்டுக்கு வருதுன்னு போவேன். இப்படி போனே மாப்பிள்ளை பார்த்துருவேன். ஐயோ ஐயோ, அந்த மாப்பிள்ளைக்கு வாய் இல்லை கை இல்லை. இப்ப இங்க பாரு, மறுவாதியா சொல்றேன், ஒண்ணுக்கு வந்தாலும் சரி ரெண்டுக்கு வந்தாலும் சரி, கம்முன்னு இரு. வெளியே போய் மாப்பிள்ளைக்கு பாத்துறாரு.
எனக்கு ரெண்டுக்கு வருது.
இருக்கிறாங்க.
தெரியலையே.
தெரியலையா? சரி சரி சரி, பார்க்கலாம். என்னமோ குசு குசு.
சும்மா நொங்கி நொங்கின்னு இருக்காரு கம்மனு. அப்படின்னு ஹார்லிக்ஸ் வேற வேணும்னு போய் தொலாவர பக்கமெல்லாம் தொலாவிட்டு இருந்தாங்க. இவளுக்கு என்ன வேணுது, உண்மையாலுமே ஒண்ணுக்கு ரெண்டுக்கு வந்துருச்சு. எங்கடா அம்மாக்காரி வேற கதவை தாள போட்டு போயிட்டா, வெளியில எங்க போறக்கு வழி இல்லையே அப்படின்னு சொல்லி பெரிய மொடாவில 4 நாளா கம்பு போட்டு கம்பு ஊறுது. இவன் என்ன பண்ணுனா போய் ஒண்ணுக்கு ரெண்டுக்கு அவசரம் தாங்க முடியலன்னு சொல்லி மொடாவுக்குள்ள போய் போய் வச்சுட்டு கம்முன்னு கப்பு சப்புன்னு இருக்கான். மாப்பிள்ளை ஹார்லிக்ஸ் கேட்டாரு.
சரி.
ஹார்லிக்ஸ் எதுவும் இல்லை, நான் வேற ஏதாவது குடிக்கிறாரான்னு கேட்டு வாரேன்.
ஆ சரி.
சரியா?
ஆ ஆ.
ஏனுங்க ஒரு சின்ன இதுங்க, எங்க வீட்டுல சக்கரை முடிஞ்சு போச்சுங்க.
ஆ ஏனுங்க பரவாயில்லைங்க சம்பாதி, எது
அடுப்பு கொதிக்க வைக்கலான்னு பார்த்தா அடுப்புல சிலிண்டர் முடிஞ்சு போச்சுங்க.
முத முத பொண்ணு பார்க்க வந்து ஒண்ணுமே இல்லைங்களா வீட்டுல.
இது என்ன? டேய், அவன் மானத்து வாங்க.
கம்முன்னு இருங்க.
அதெல்லாம் எல்லா வீட்லயும் ஒரு சூழ்நிலை இருக்கு. சரி பரவாயில்ல, நீங்க அப்புறம் இருக்கிறத எடுத்துட்டு வாங்க, எல்லாம் குடிச்சுக்கலாம்.
என்ன வேணுமுங்க?
என்ன வேணும்?
அண்ணா ஹார்லிக்ஸ்.
ஏய், அதுக்கு அதான் வேணா முடிச்சு போட்டாப்பா.
ஆனா ஹார்லிக்ஸுக்கு மாப்பிள்ளை சர்க்கரையும் இல்லைங்க, அடுப்பு வைக்கிற கேஸும் இல்லைங்க. நாங்க ஒண்ணு என்னதான் பண்ணிட்டோமுங்க.
போய் சரசாக்கா வீட்டில் வாங்கிட்டாங்க.
சரசக்கா வீட்லீங்களா? சரசக்கா வீட்டுக்கு போலாமுங்க. சரசக்கா வீட்டுக்கு போனாமுங்க. மாப்பிள்ளை பார்க்க பொண்ணு பார்க்க வர சரசக்கா சொல்லலீங்க. போனா எங்கடையா நீ சொல்லல அப்படிம்பாங்க. அதனால இங்க வேண்டாமுங்க, வேற ஏதாவது
சரி, இல்லைன்னா அப்புறம் ஏதாச்சும் இருந்தா இந்த கம்பு ராகி ஏதாச்சும் இருந்தா அதை வேணா.
இருக்குதுங்க. ஒரு மண்டால் ஓட்டு பக்குவமா எருமை தயிரோடு ஊட்டி ஊற வச்சுக்கிறதுங்க. அதை மோட்டு வரணுங்க.
சரி, அப்புறம் அதை எடுத்துட்டு வந்துருங்க.
ஏய் பாய், ஏன் அம்மணியே, உனக்கு நீ யோகக்காரிடா.
ஏன்பா?
இந்த மாதிரி யோகா யாருக்கு வேணும்? ஹார்லிக்ஸ் வேண்டாம், பூஸ்ட் வேண்டாம், போர்ன்விட்டா வேண்டாம், அது வேண்டாம், காபி வேண்டாம், டீ வேண்டாம்னு சொன்ன மாப்பிளே எனக்கு கடைசியில கம்பம் முழு தண்ணி இருந்தா கூட போதும் கேட்டாரு.
ஆ
இந்த காலத்துல யாரு கம்பம் முழு தண்ணி கேட்டு குடிக்கிறா? அதனால அந்த முடாவில் இருக்கிற கம்பை நான் மோக்க போறேன்.
அட வேண்டாம்.
ஏன்
வேண்டாம்.
எடுத்து நான் போய் மொடாவில் போட்டு இது பண்றேன்.
அட வேண்டாம்மா, அட வேண்டாம். அட அது வேண்டாம். அம்மா, அது போகாத, வேண்டாம்.
ஏனே இப்பேற்பட்ட மாப்பிள்ளை நமக்கு கிடைக்குமா? கம்பம் முழுதண்ணி கேட்கிற மாப்பிள்ளை கம்பெனி நான் கொண்டு போய் கொடுக்குறேன்.
அட கிடைச்சாலும் பரவாயில்ல, வேண்டாம்.
அடிச்ச தடியில அடிச்ச ஒண்ணு போடுவேன். உன்னை பெத்த நேரத்துக்கு ஒரு அம்பிக்கலை பெற்றிருக்க. போ போ வடவர் ராஸ்கோல் அப்படின்னு சொல்லி கம்பெல்லாம் நல்லா கலக்குன்னு அம்மாக்காரி என்ன பண்ணா போட்டு நல்லா கலக்கு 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 கலக்குனா கலக்குனா. ஆனா வேண்டாம் வேண்டாம் மோக்காதேன்னு சொன்னவா அதுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லி சொல்லுல. ஏய் இந்த டம்ளர் இருக்கா?
அம்மா, வேண்டாம்.
டம்ளர் இருக்கா?
அம்மா, அட வேண்டாம்.
அட விடு. அட அட ஓட்டாத. ஏடா? அட விடு. இங்க பாரு, கம்பு பாரு, நான் போட்ட கம்பு, ஊற வச்ச கம்பு எப்படி புளிச்சு கிடக்குதுன்னு பாரு. அருமையா இருக்குது. நான் கொண்டு போய் மாப்பிள்ளை கொடுத்து பாரு. ஏய், நீ அம்மா ஓகக்காரி தான் போ. நான் கொண்டு போய் கொடுத்து பாரு. உள்ள வர, நீ வெளியே வராத. நல்லா நிச்சயம் பண்ணிட்டு அப்புறம் வெளியே வர சொல்றேன். போ. மாப்பிள்ளை ஏனுங்க சாமதி மாப்பிள்ளை இந்தாங்க கம்பம் புளிதல் குடிங்க.
ஆ வாங்கி குடுறேன்.
குடிங்க.
ஐயோ
வாங்க, உங்களுக்கு பொண்ணு பிடிச்சி போச்சா? அட வாங்க சம்மந்தி, மாப்பிள்ளை வாங்க, மாப்பிள்ளை அட வாங்க.
வேண்டாம்.
குளிக்குதுங்க.
என்னோட வாசம் அடிக்குதாக்கு நான்
ஆமா, அது.
அட இல்லைங்க, நல்ல கம்பம் வாங்க, நீங்க கொஞ்சம் குடிங்க.
வேண்டாம், எனக்கு பொண்ணு வேண்டாம்.
வாங்க. ஓ சம்மந்தியே, ஓ இது என்ன இப்படி வேண்டாங்கிறாங்களே, என்னடா இது வந்து போனாங்க. அதான் கம்முனு நான் என்ன பண்ண? ஏழ அன்னைக்கு உப்பு போட வச்சாலும் தயிர் ஊற்றி தான் ஊற வச்சோம்.
ஆமா,
கம்மனை நாத்தம் அடிக்குதுங்கிறாங்க.
நான் தான் அப்பயே சொன்னல கொடுக்காதுன்னு.
ஏன்
மண் விட்டுட்டாரு.
ஏன்னா உனக்கு மண் சொல்றதுக்கு இடமே கிடைக்கலையா? சொல்லி தொலைச்சிருக்க வேண்டியதானே. வேற ஏதாவது சரசகா வீட்லயும் கூட பழைய சாப்பாடு புழுதல் இருக்குது, வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்க வேண்டிய. ஏன் இப்படி மானத்தை கெடுக்கிற? அட சம்பந்தி, சம்பந்தி, அட சம்பந்தி, மாப்பிள்ளை வாங்க. கொஞ்சம் பொண்ணு இருக்குது, வேற பொண்ணு இருக்குது சொல்றேன். ஆமாங்க வாங்க.
வேற பொண்ணு.
அன்னைக்கு அத்தை நம்ம வீட்டுக்கு வந்துட்டு நீங்க இல்லாம போனா அது ஒண்ணும் இல்லை.
உங்க பெரிய பிள்ளை, உங்க பெரிய பிள்ளை இருக்குதா?
இல்லைங்க, அந்த கம்பம் புழுதலி மட்டும் கொஞ்சம் குடிங்க. அட கொஞ்சமா குடிச்சிட்டு போங்க, கொஞ்சமா குடிச்சிட்டு போங்க.
இல்ல இருங்க, நான் இதுல என்ன இருக்கு?
இங்க பாருங்க, மாப்பிள்ளைக்கு நம்ம மோதிரம் எல்லாம் வாங்கிட்டு இருக்கு.
ஐயா இது எப்படி கேக்குறீங்க?
இல்லைங்க, நான் வாங்கி வச்சதுங்க.
ஏய் ஏய்,
இங்க பாருங்க, ஒண்ணு உங்க பையனை என் முள்ள கையில மோதிரத்தை போட சொல்லுங்க, இல்லைன்னா கம்பம் பொழுதலி குடிங்க.
ஐயா வேண்டாம்.
அப்புறம் என்ன பண்றீங்க?
டேய்
மோதிரத்தை போடுறீங்களா இல்ல கம்பம் பொழுதலி குடிக்கிறீங்களா?
சொல்லுங்க, வேண்டாம்.
மோதிரத்தை போடுங்க, நான் கம்பம் பொழுதலி குடிக்காம உங்களுக்கு கொண்டு விட மாட்டோம்.
சரி வேற கம்மங்கூழ் குடிக்கிறதுக்கு மோளத்து போட்டு வந்துடுறேன். வேண்டாம் சாமி.
ஏன் அம்மனே வா, இப்பதான் பாரு புள்ள மோதிரத்தை போட்டு விடுங்க.
ஏ மூக்கு முடிச்சுக்கிறேன்.
இவன் நல்ல பிள்ளைங்க,
அட மோளத்து போடுறா.
என்ன குளிக்க மாட்டாரு. கெட்டி மாலை கெட்டி மாலை. ஏய் இந்தாங்க கூட்டிட்டு போங்க.
பாத்தீங்களா? அப்படிங்களா?
ஆமா, ஆனா ஒண்ணு சம்பந்தி, மொடாவை நீக்கி வச்சிடாதீங்க, கூட்டி வச்சிருங்க.
ஆ சரி சரி.
புழுதல் எதுவும் ஊற போடாதீங்க. அரிசி ஊற போட்டாலுமே சட்டுமுடி சாமானத்தை பூட்டி வச்சிருங்க.
ஆ
திடீர்னு 1க்கு 2க்கு வருதுன்னா தாட்டி விட்டுருங்க உடனே போவேன்.
இப்படி சொல்லிட்டீங்கன்னா
மூச்சாச்சுங்க, கூட்டிட்டு போங்க.
வாங்க அத்தை போலாம்.
ஏய் போ, இங்க பாருங்க, தினமும் எத்தனை காலாசு அரிசி போடுவீங்க?
நான் ஒரு 4 கிளாஸ் போட்டு செய்வேனுங்க.
இப்போ 17 படி போகணும் தினமும்.
17 படி அப்படிங்களா?
ஆமாங்க.
சாமி.
அப்புறம் வடக்கு உருண்டைங்கெல்லாம் மாவாட்டணும்.
ஆ.
சரி, போயிட்டு வாங்க.
சரி, போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஆ ஆ ஆ.
ஆ.